வணக்கம். ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று. விடிவெள்ளி என அழைக்கப்படும் கோள் வீனஸ். இரண்டு. இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் சுபாஷ் சந்திரபோஸ். மூன்று. உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. இதன் நீளம் நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு மைல்கள். நான்கு. மனித உடலில் மிக பெரிய உறுப்பு தோல். ஐந்து. கோதுமை பயிரின் தாயகம் இத்தாலி. இனி இன்றைய கேள்விகள். ஒன்று. கடல் அலைகள் எழுவதற்கு காரணம் என்ன? இரண்டு. கடித உறை அதாவது கவரை கண்டுபிடித்தவர் யார்? மூன்று. தமிழ்நாட்டில் முதல் அரசவை கவிஞர் யார்? நான்கு. ரகசியத்தின் சின்னம் எது? ஐந்து. எந்த திரைப்படம் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கோடியை வருவாயை பெற்று சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.